Welcome to Face Mask தற்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஓபிஎஸ் ஒன்றிணைப்பீங்களான்னு கேட்கும்போது வந்து பொன்னையன் வந்து ஒன்றிணைக்கிறது இப்போ இல்லை, ஒன்றிணைஞ்சு தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. ஜானகி அம்மா ஜெயலலிதா அம்மா தனித்தனியாக இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இரட்டை இலை யாருக்குன்ற ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஜானகி அம்மா கட்சியை விட்டு கொடுத்து போனா இரட்டை இலை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாட்ட வந்துருச்சு. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதான்றது உரியாருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இரட்டை இலை எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. ஜானகி அம்மா ஜெயலலிதா அம்மா பிரிஞ்சிருந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இல்லை. இரட்டை இலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட தானே இருக்குது. அப்போ ஒன்றிணைப்பு பார்த்தீங்கன்னா பேச அவசியம் இல்லைன்னு சொன்னாலுமே ஜானகி அம்மாவோட நூற்றாண்டு விழா வந்து எதனால் கொண்டாடுறாருன்னா எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து ஜானகி அம்மா மாதிரி விட்டு கொடுத்துட்டு போகணுன்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாங்களும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் கொண்டாடுவோன்றது தான் பார்த்தீங்கன்னா இதோட நியூஸாகவே சொல்கிறாங்க. ஆனால் சசிகலா அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்து வர மாதிரி இல்லை. அவங்க அவங்களோட அரசியல் பயணம் பார்த்தீங்கன்னா படு வேகமாக போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. டெல்லியை வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டன்ற ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாதான் தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.